சென்னைக்கு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மெதுவாக விலகிச் செல்வதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். சென்னைக்கு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மெதுவாக விலகிச் செல்வதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் இருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவுக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் விலகிச் சென்றது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகரும் வேகம் மணிக்கு மூன்று கிலோமீட்டரில் இருந்து எட்டு கிலோமீட்டராக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னைக்கு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் விலகிச் செல்வதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பாவேந்தர் இணைகிறார். பாவேந்தர், கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் மையம் கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது கடந்த ஆறு மணி நேரத்துல எட்டு கிலோமீட்டர் வேகத்துல தெற்கு தென்மேற்கு திசையில நகர்ந்து செல்வதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருந்தாங்க. இதற்கு முன்பு மூன்று கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்துகிட்டு இருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தற்போது வேகம் அதிகரித்து எட்டு கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து செல்லக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாம சென்னைக்கு அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் தெற்கு தென்கிழக்கிலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மையம் கொண்டிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம புதுச்சேரியிலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் வடகிழக்கு மையத்துல ஆய்வு மேற்கொ இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடலூர் கடற்கரையிலிருந்து நூத்தி பத்து கிலோமீட்டர் வடக்கில் மையம் கொண்டிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த பன்னிரண்டு மணி நேரத்திற்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நீடித்து நீடிக்க இருப்பதாகவும், அதற்கு அடுத்து பன்னிரண்டு மணி நேரத்துல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருப்ப இருக்க வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. எனவே இதனால தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், குறிப்பா வட தமிழகத்துல ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழக மட்டுமல்லாம சென்னையில பாத்தீங்கன்னா மிதமான மழை முதல் மழை கனமழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பாவேந்தர். சென்னைக்கு நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மெதுவாக விலகிச் செல்வதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். மழை தொடர்பான முக்கிய செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம்.
வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நகரும் வேகம் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தற்போது தெரிவித்துள்ளது. இதனை முக்கிய செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நகரும் வேகம் மணிக்கு மூன்று கிலோமீட்டரில் இருந்து எட்டு கிலோமீட்டராக அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழக்கக்கூடும் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.